கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாம் மூலியமாக நிறைய பேர் வந்து பெண்கள் குடும்ப தலைவிகள் வந்து அப்ளை பண்ண வரீங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேர் வந்து பயனாளிகளாக வந்து இணைஞ்சு மாதம் பதினைந்தாம் தேதியான அவங்களோட வங்கி கணக்கே ஆயிரம் ரூபாய் வந்து பெற்றுன்னு வராங்க. இப்போ நிறைய பேர் வந்து விடுபட்டிருந்தவங்க, அடுத்து வந்து புதுசாக வந்து ரேஷன் அட்டை வாங்கினவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து முகாம்களில் வந்து முக்கியமாக பயன்படுத்தி எல்லாருமே வந்து அப்ளை பண்ண வரீங்க. நம்ம ஏற்கனவே வந்து சொன்னது போல் முக்கியமான இன்ஃபர்மேஷனாக குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, மின்கட்டண ரசீது, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர், இதை ஃபுல்லாக வந்து கரெக்டாக கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இது எல்லா ப்ரூஃபும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஃபார்மலி வந்து கரெக்டாக வந்து கேட்டிருந்தாங்க. முக்கியமாக வந்து நீங்கள் மொபைல் நம்பர் பொறுத்த அளவுக்கு கரெக்டாக வந்து தொலைபேசி எண் பொறுத்த அளவுக்கு கரெக்டாக வந்து கொடுத்துருந்தா தான் இது போல் எஸ்எம்எஸ், அதாவது இன்றைக்கி வீடியோவில் சொல்ல போகிற எஸ்எம்எஸ்லாம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலிருந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து வரும். அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுடைய ஃபார்ம் வந்து போயிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான ஃபார்ம் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா இது போல் எஸ்எம்எஸ் இப்போ வரக்கூடிய வீடியோவில் நம்ம சொல்கிற, அதாவது வீடியோவில் வரக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ்ஸாக வந்து வரும் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். இந்த விண்ணப்பம் எப்படி வந்து அப்ளை பண்ணுறது அப்படின்றதையும் பழைய வீடியோவில் வந்து போட்டிருக்கேன், அதையும் வந்து பார்த்துக்குங்க. இந்த விண்ணப்ப படிவம் கரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் முகாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டமில் இருக்கிற ஒப்பிகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிழிச்சி தனியாக வந்து ரெசிப்ட் போல் வந்து கொடுப்பாங்க. அந்த ஒப்பிகை சீட்டு வந்து கம்பல்சரியாக நீங்கள் பத்திரமா வந்து வச்சுக்கணும். ஏதாவது மேல்முறையீடு இல்லை ஆஃபீஸில் போய் கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக இது வந்து தேவைப்படும் ரெசிப்டாக. அதில் ஒப்பிகை சீட்டு பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு தனியாக வந்து கொடுக்குறாங்க. க உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணுற அப்ளிகேஷனுக்கும் வந்து தனியாக வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தான் ரெண்டு அப்ளிகேஷனோட ஒப்பிகை சீட்டு வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வரிசை எண் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, மனுதாரரிடம் பெற்ற பதிவு எண் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, மேலே கொடுக்கப்பட்டுள்ளதுக்கு நடவடிக்கைக்காக எந்த தேதியில் வந்து பெறப்பட்டது விண்ணப்பம் அப்படின்றதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திலிருந்து விண்ணப்பதாரரின் பெயர், குடும்ப அட்டை எண் இதெல்லாம் வந்து ஃபில்அப் பண்ணியிருப்பீங்க. அதையும் வந்து கீழே மென்ஷன் பண்ணி கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான தங்கள் விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது அப்படின்றத தேதி வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு சீல் அடித்து சைன் வந்து பார்த்தீங்கன்னா அலுவலர் பெற்றவர் வந்து யாரோ அவங்களுடைய கையொப்பம் வந்து மென்ஷன் பண்ணி டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ரெசிப்ட் கம்பல்சரியாக வந்து வச்சிருந்தால் தான், அதாவது வந்து பெறப்பட்டுள்ள அப்ளிகேஷன் வந்து விண்ணப்ப படிவம் பெறப்பட்டுள்ளது அப்படின்ற ஒப்பிகை சீட்டு வச்சுருந்தா உங்களுடைய பணம் வந்து வராத ஸ்டாப் ஆயிடுது, இல்லை வந்து ஒன்றும் வந்து ரிசல்ட் தெரியலனா உங்களுக்கு வந்து தெரியும். ஒருவேளை வந்து உங்களுக்கு அப்ரூவல் ஆகிட்டு பணம் வந்து வர வரப்போகுது அப்படின்னா முதல் கட்ட எஸ்எம்எஸ்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான உங்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது, குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய ஸ்மார்ட் கார்டில் த்ரீ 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 அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த குடும்ப அட்டை எண் நம்பரோட டீட்டெயிலான நம்பர் ஃபுல்லாக டுவெல் டிஜிட் தேர்ட்டின் டிஜிட் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி நன்றி டிஎன் கவர்மெண்ட் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர், உங்களுடைய ரேஷன் கார்டு லிங்க் பட்ட மொபைல் நம்பர், அப்படி இல்லைனா ஆதார் கார்டு லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு இதே போல் எஸ்எம்எஸ் வரும். அப்படி இல்லைன்னா நார்மலாக உங்களுடைய நம்பர் வந்து மென்ஷன் பண்ணாத, அதாவது வந்து குடும்ப அட்டை நம்பர் வந்து மென்ஷன் பண்ணாத, வணக்கம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான உங்களுடைய விண்ணப்பம் பெறப்பட்டுள்ளது டிஎன் கவர்மெண்ட் அப்படின்ற எஸ்எம்எஸ் வந்து வரும். இது போல் எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணுங்கள். ஒருவேளை வந்து வராத இருந்தாலும் வந்து பிரச்சனை இல்லை, வந்தவங்களுக்கு வந்து ஓகே, வராத இருந்தாலும் உங்களுக்கான அடுத்த எஸ்எம்எஸ் வந்து வருதா அப்படின்றத வந்து செக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த எஸ்எம்எஸ் எது போல் வந்து வரும், ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணிவிட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே இது போல் எஸ்எம்எஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து தான் அடுத்தது வந்து ப்ராசஸ் வந்து நடைபெற்றிருந்தாங்க. இல்லைனா உங்களுக்கு இதே போல் எஸ்எம்எஸ் வந்து வருதா அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுடைய மொபைல் நம்பர் கரெக்டாக வந்து கொடுத்துருந்தீங்கன்னா அதில் எஸ்எம்எஸ்ஸாக வணக்கம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் விண்ணப்பம் செய்துள்ளீர்கள், தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய குடும்ப அட்டை ஸ்மார்ட் கார்டு எண்ணை வந்து மென்ஷன் பண்ணி இதற்கான விண்ணப்பம் பரிசு நிலையில் உள்ளது, கலாய்வுக்கு பின் உரிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்ற எஸ்எம்எஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பெறப்பட்டதுன்னு வந்து வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருந்ததுன்னா உங்களுக்கு பரிசு நிலையில் உள்ளது, கலாய்வுக்கு பின் உரிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி உங்களுக்கு நன்றி டிஎன் கவர்மெண்ட் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து கலாய்வு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கரெக்டாக அப்படின்றத வந்து ஒன் செகண்ட் வந்து செக் பண்ணுவாங்க. கலாய்வில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஒரு சில தாசில்தார் இல்லை விஏஓ வந்து கரெக்டாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை ஃபுல்லாக வந்து கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்றது உங்களுக்கு வந்து தெரிய வரும். இது ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஒன்று முடிஞ்சிடுச்சு, எல்லாமே வந்து அப்ரூவல் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பணம் வரப்போகுது அப்படின்னா அடுத்த மெசேஜ் வந்து வரும். அது என்ன மெசேஜ்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற எஸ்எம்எஸ் தான் மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற வாழ்த்துக்கள் எஸ்எம்எஸ் வந்து வரும். முதலமைச்சர் ஸ்டாலின்லேருந்து, அதாவது வந்து சிஎம்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் தரப்புலேருந்து இந்த எஸ்எம்எஸ் வந்து அறப்படுறது போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்து வரும். இதில் டீட்டெயிலான ஒரு எஸ்எம்எஸ் வரும். அது அடுத்த வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். இது போல் ஸ்மார்ட்டான எஸ்எம்எஸ் வந்து உங்களுக்கு வந்து வருதா ஸ்மாலா அப்படின்றத முதல்ல வந்து செக் பண்ணுங்கள். மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து வரும். இது போல் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் ப்ராசஸ், நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட், உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து கொடுத்துருப்பீங்க முகாமில், அடுத்து ஆதார் கார்டில் டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக பேங்க் அக்கௌண்ட் வந்து லிங்க்கில் இருக்கும். அதில் வந்து கரெக்டாக வந்து பணம் வந்து ஸ்டாண்ட் சென்ட் ஆகுதா அப்படின்றத வந்து செக் பண்ணுறதுக்கு dear customer D B T government payment rupees one rupees credited அப்படின்னு வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்து வரும். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ஆயிரம் ரூபாய் வந்து அனுப்புறதுக்கு முன்னாடி டெஸ்டிங் ப்ராசஸ் போல் ஒரு ரூபா இல்லை பத்து பைசா இது போல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேங்க்கில் டிஃப்ரெண்ட் ருபீஸ் வந்து சென்ட் பண்ணி வந்து செக் பண்ணுவாங்க. ஏற்கனவே வந்து அப்ளை பண்ணவங்க, ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அப்ளை பண்ணவங்களுக்கு இதே போல் எஸ்எம்எஸ் வந்து வந்திருந்தது. அப்படி இல்லைனா மென்ஷன் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பிஐலாம் ஒரு சிலவங்க வந்து வந்திருக்கும், அவங்களுக்குலாம் மென்ஷன் பண்ணியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை வந்து மென்ஷன் பண்ணி எஸ்பிஐ சேவிங் அக்கௌண்ட் மென்ஷன் பண்ணி Credited by one rupees for Aadhaar based Kalaignar Magalir U R scheme அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணி எந்த ஸ்கீம்லேருந்து இருந்து டெஸ்டிங் ப்ராசஸ்க்கு வந்து அனுப்புகிறாங்க அப்படின்றதையும் வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணி எஸ்எம்எஸ் வந்து வரும். மேக்ஸிமம் வந்து டிபிடி ட்ரான்ஸ்ஃபர்னு வந்து வரும். அப்படின்னா ஏசிஹெச்ஆர் அப்படின்றது போல் இது போல் மூணு நாலு எஸ்எம்எஸ் போல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து வரும். இது வந்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமான டீட்டெயிலான வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து வரும். அதனால் மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ண வந்தீங்கன்னா உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து தெரியும். இந்த எஸ்எம்எஸ் எப்படிலாம் வந்து வரும்னு. இது போல் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா என்ஏசிஹெச் அப்படின்றது மாதிரி கலைஞர் மகளிர் you are அப்படின்னு மென்ஷன் பண்ணி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் ஒரு ஒரு மாதத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி ஆனால் கரெக்டாக வந்து பணம் வந்து கிரெடிட் ஆகிடும். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஸ்கீம் ஆரம்பிச்சதுலேருந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு தவணைக்கு மேலே வந்து போயின்னு இருக்குது. அது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினைந்தாம் தேதி ஹாலிடேஸாக இருந்தாலும் ஒரு சில டைமில் வந்து வந்திருக்கு. பொங்கல் பண்டிகை ஒரு சில முக்கியமான நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை பணத்தில் போடுறது கூட வந்து வாய்ப்பு இருக்குது. பத்தாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி இது போல் கூட வந்து போட்டிருக்காங்க. அதனால் பதினைந்தாம் தேதிக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கான பணம் வந்து வந்து ஏறிடும். ஏன் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி போடுறதுன்னா சல்வே சம் பேங்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் இது போல் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ்லாம் ஒன்றாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி பத்தாம் தேதிக்குள்ளே வந்து ப்ரோக்ராம்லாம் நடக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பணம் அனுப்புறதுனால உங்களுக்கு பதினைந்தாம் தேதி இந்த பணம் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மேலும் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் விண்ணப்ப படிவம் சம்மந்தமாக நிறைய பேர் இன்ன வரைக்கும் வந்து டவுட் வந்து கேட்டுன்னு வரீங்க. அதுக்கு பழைய வீடியோவிலே நம்ம டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதாவது அந்த அப்ளிகேஷனில் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அப்ளிகேஷன் தான். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கூட டீட்டெயிலாக ஒன் செகண்ட் வந்து நீங்கள் படித்து பார்க்கலாம். அதாவது வந்து மேக்ஸிமம் என்னென்ன ஆவணங்கள் எடுத்து வர வேண்டும் அப்படின்றத வந்து குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அது அஃபிஷியல் வெப்சைட்லேயே நீங்கள் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ஆவணங்கள் என்னென்ன ஃபார்மில் வந்து என்னென்ன ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து கொடுத்துருப்பாங்க. இதே போல் தான் நீங்கள் வந்து ஃபார்மில் வந்து ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும் முகாமில். அதனால் ஒன் செகண்ட் வந்து இந்த ஃபார்ம் வந்து என்னென்ன ஆவணங்கள் எடுத்துகிட்டு வரணும், முக்கியமாக ஒன்றும் இல்லை, நாலு ஆவணங்கள் வந்து எடுத்துன்னு போனீங்கன்னா மேக்ஸிமம் வந்து போதுமானது. ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம். இதில் முக்கியமாக ஆதார் கார்டில் பிரைமரியாக ஒரு பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆகிருக்கிற பேங்க் அக்கௌண்ட் பே பாஸ்புக்காக வந்து கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக யூஸ் பண்ணுற மொபைல் நம்பர், ஓடிபி வர மொபைல் நம்பர், அடுத்து வந்து ரெகுலராக ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கிற மொபைல் நம்பர், ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக கரெக்டாக வந்து கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு பணம் வரப்போகுது, இல்லை இந்த ஸ்கீமில் ஏதாவது அப்டேட் கொண்டு வராங்க, எப்போ பணம் ஏறப்போகுது அப்படின்ற எஸ்எம்எஸ் அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா கூட இப்போ நம்ம சொன்ன எஸ்எம்எஸ்லாம் கரெக்டாக வந்து வந்து சேரும். அதனால் மொபைல் நம்பர் தான் முக்கியமானது. அதை கரெக்டாக வந்து கொடுத்ததுனாலே உங்களுக்கு பணம் வந்து ஸ்டாப் ஆகாத வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம தரப்புலேருந்து டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறோம்.